பிதாவாகிய தேவனே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம். திரியேக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். காயங்களை கட்டுகிறவரே ஸ்தோத்திரம். பாதாளத்துக்கும் திறவுகோலை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்துக்கு அதிகாரியாயிருந்த சாத்தானை தம்முடைய மரணத்தால் ஜெயித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த கல்வாரி சிலுவையிலே அப்பா அவனை வெளியரங்கமான கோலமாக்கி சிலுவையிலே வெற்றி சிறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று விளம்பினவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரித்தேன், இதோ சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஓ தகப்பனே, தாவீதின் குமாரனே, நீர் சொன்னீரே கர்த்தாவே, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்னீரே கர்த்தாவே. என் தேசத்தில் நடக்கிற அவல நிலைக்காக நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, சிறு பிள்ளைகள் ஆண்டவரே, பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் என்று தகப்பனே பாராமல் தகப்பனே பெண் சின்ன பிள்ளைகளை பச்சிளம் குழந்தைகளை தவறான பார்வையிலே அப்பா தவறான காரியங்களை செய்து படுகொலை செய்கிற பொல்லாத மனிதர்கள் அப்பா, இந்த இப்படிப்பட்ட பொல்லாத காரியங்களை செய்ய தூண்டுகிற பொல்லாத ஆவிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பாதாளத்துக்கு போகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மிகாவேல் தேவ சேனைக்கு நீர் கட்டளையிடுவீராக ராஜா. மிகாவேல் தேவ சேனைக்கு கட்டளையிடுவீராக தகப்பனே. அப்பா, உம்முடைய சர்வ சேனை புறப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாய்க்காமல் போகட்டும் ஆண்டவரே. ஒரு வழியாய் வருகிறவன் ஏழு வழியாய் ஓடி போகட்டும் ஆண்டவரே. எந்த பிள்ளையையும் எந்த குழந்தையையும் தவறான பார்வையிலே எந்த ஒரு மனிதனும் பார்க்க கூடாது கர்த்தாவே. தவறாக கை போடக்கூடாது கர்த்தாவே. ஓ ரீக்கபலபா ஷக்கப ரீக்கலரபலரபரபா, ஓ ரீக்கபலபா ஷக்கப ரீக்கரபலரபரபா. நீ இரட்டை கண்ணுடையவனாய் நரகத்திற்கு போவதை காட்டிலும் ஒத்தை கண்ணனான் பரலோகத்துக்கு வரலாமே. ஓ, அப்படிப்பட்ட மனிதனுடைய பொல்லாத கண்களின் இச்சை கொண்ட கண்கள் பிடுங்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே. பிள்ளைகளை தவறாக பார்க்கிறவர்கள், பாலியல் தொல்லை செய்ய வேண்டும் என்று பிள்ளைகளை சீண்டல் செய்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஓ அவர்களை தகப்பனே மனம் திரும்பும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, எங்கள் இந்திய தேசத்திலே சட்டம் கடுமையாகட்டும் ஆண்டவரே. எங்கள் இந்திய தேசத்திலே சட்டம் கடுமையாகட்டும் ஆண்டவரே. அப்பா, எந்த பிள்ளைகளையும் கர்த்தாவே இது போல தவறான காரியங்கள் செய்துவிடக்கூடாது கர்த்தாவே. தாவீதின் குமாரனே இரக்கம் செய்யுங்க. தாவீதின் குமாரனே என் தேச பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. எல்லா நியாயப்பிரமாண சாபத்திலிருந்து அப்பா என் தேச பிள்ளைகளை விடுவீங்க ராஜா. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து இயேசு இந்த பிள்ளைகளுக்காக சாபமாகி எல்லா நியாயப்பிரமாண சாபத்திலிருந்து நீங்களாக்கி மீட்டு கொண்டிருப்பா.
இனி நியாயப்பிரமாண சாபம் பிள்ளைகளுக்கு வேண்டாம் ஆண்டவரே. எல்லா நியாயப்பிரமாண சாபத்திலிருந்து பிள்ளைகளை விடுவிப்பீராக ராஜா. பொல்லாத மனிதர்கள் கரத்திலே பிள்ளைகள் மாட்டக்கூடாதப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தூதர்களை கட்டளையிட்டு பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா ஞானத்தை கொடுங்க ராஜா. எல்லா மனிதர்களிடத்திலும் எப்படி பேசணும், எப்படி இருக்கணும் என்ற ஞானத்தை கொடுங்க ராஜா. தகப்பனே, கண்ணியை அறியாத குருவி வலையில் மாட்டிக்கொள்வது போல பிள்ளைகள் மாட்டிக்கொள்கிறார்கள் அப்பா. உணவுப் பொருட்கள், ஐஸ்கிரீம், சாக்லேட்டுன்னு காட்டி ஆண்டவரே அந்த பிள்ளைகள் குருவி போல கண்ணிலே மாட்டிக்கொள்கிறார்கள் அப்பா. ஃபோன் என்ற மோகத்திலே விழுந்து விடுகிறார்கள் அப்பா. தவறான வீடியோக்கள் பார்ப்பதின் வழியாக அநேக பிள்ளைகள் இது போல காரியங்களை சிக்கி தவித்துக் கொள்ளுகிறார்கள் அப்பா. அவர்களே அந்த வலையிலே போய் விழுந்து விடுகிறார்கள் அப்பா. இப்படிப்பட்ட மனிதர்கள் அப்பா அந்த பிள்ளைகளை சுற்றி எங்கே இருந்தாலும் அவர்கள் இயேசு கிறிஸ்து நாமத்திலே விடுவிக்கப்படுவார்களாக. கர்த்தரே ஆவியானவர், மனுஷகுமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று எழுதியிருக்கிறதப்பா. இந்த உலகத்திலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு அப்பா. எல்லா பிள்ளைகளுடைய பாவங்களையும் நீர் மன்னித்து விட்டீர் ஆண்டவரே. அந்த கல்வாரி சிலுவையிலே என் தேச பிள்ளைகளுக்காக ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறதப்பா. அந்த பிள்ளைகள் எல்லாம் அதை விசுவாசிக்கட்டும் ஆண்டவரே. எங்கெல்லாம் பிள்ளைகள் அருகில சண்டே ஸ்கூல் நடத்துகிறாங்களோ ஆண்டவரே, எங்களை போல ஆன்லைனில் சண்டே ஸ்கூல் நடத்தலாம், அதெல்லாம் எல்லா பிள்ளைகளும் பார்க்கணும் ஆண்டவரே. உம்மை அறிகிற அறிவினால் நிரப்பப்படணும் ஆண்டவரே. ஆண்டவரே, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், அது நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான்னு சொல்லியிருக்கீங்க. எல்லா பிள்ளைகளும் உமக்குள்ளே சுகமாயிருக்கட்டும் கர்த்தாவே. கர்த்தாவே, உம்முடைய நாமத்துக்குள்ளே அந்த பிள்ளைகள் ஓடி வரட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே, பெற்றோர்கள் கடின இருதயமாக இருக்கலாம், ஆனால் அந்த பிள்ளைகள் கடின இருதயமாக இருக்கக்கூடாதப்பா. சிறு பிள்ளைகளைப் போல இராவிட்டால் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி சிறு பிள்ளைகளை அடையாளமாக காட்டினீர் ஆண்டவரே. இன்றைக்கு காலகட்டத்தில் வாழ்கிற பிள்ளைகள் எல்லாருடைய இருதயம் கடினப்பட்டிருக்கிறதப்பா. இப்பொழுது எல்லாருடைய பிள்ளைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலுடைய அவருடைய இருதயங்கள் எல்லாம் கல்லான இருதயங்கள், சதியுள்ள இருதயங்களாய் மாற்றப்பட்டு கிறிஸ்துவே உம்மை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற கிருபை வாக்கியத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுங்க. உங்க நாமத்துக்குள்ள ஓடி வரட்டும் ஆண்டவரே. நோவாவின் பேழைக்குள்ளே ஓடி வந்தவர்களைப் போல நோவாவும் நோவாவின் பிள்ளைகளும் பேழைக்குள்ளே பிரவேசித்து பா உலகம் அழிந்தாலும் அந்த பிள்ளைகள் காக்கப்பட்டது போல, நோவாவின் பிள்ளைகள் காக்கப்பட்டது போல என் தேசத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் காக்கப்படட்டும் ஆண்டவரே. காக்கப்படணும் சொல்லி செபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா பொல்லாத மனுஷங்களிடத்திலிருந்து என் ஜனங்களை விடுவித்து, எல்லா பொல்லாத துர் ஆவிகளிடமிருந்து எங்களுடைய தேச பிள்ளைகள் எல்லாம் விடுவித்து, எல்லா கடத்தல் ஆவிகளுக்கு நீர் விலக்கி காப்பீராக, பொறாமையின் ஆவிகளுக்கு விலக்கி காப்பீராக, எரிச்சலின் ஆவிகளுக்கு விலக்கி காப்பீராக, எல்லா துர் மனிதர்களிடமிருந்து விலக்கி காப்பீராக. கர்த்தர் தாமே உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாராக. கர்த்தர் உன் ஆத்துமாவை காப்பாராக.
கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற் கொண்டு என்றென்றைக்கும் காப்பாராக என்று எழுதியிருக்கிறது. அப்பா, இந்த வாக்குத்தத்தம் பிள்ளைகள் தேசத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளுடைய வாழ்விலும் நிறைவேறட்டும் ஐயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். Praise the Lord. தேசத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் பாதுகாக்கப்படணும். தேசத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு, சுகம், சமாதானம், உணவு, உடை கிடைக்கணும், தங்க இடம் கிடைக்கணும் என்று ஒவ்வொரு நாளும் செபியுங்க. கர்த்தர் உண்மையாக சொல்லுகிற உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் தலைமுறையையும் கர்த்தர் 1000 தலைமுறைக்கு ஆசீர்வதிப்பாராக என கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று எழுதியிருக்கிறது. நீங்கள் இரக்கத்துடன் தேசத்திற்காக ஜெபித்திருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் செய்வார், உங்கள் தலைமுறைக்கு இரக்கம் செய்வார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமே கர்த்தரின் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you.